Praise God. யோவான் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக என்று பரிசுத்த வேதமும் தெளிவாக சொல்கிறது. உங்களுடைய இருதயம் கலங்காது இருப்பதாக. நீ பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல விதமான கலக்கங்கள், பல விதமான குழப்பங்கள், பலவிதமான பிரச்சனைகள், நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாத பாரங்கள், தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகள், தாங்கிக் கொள்ள முடியாத குடும்ப சூழ்நிலைகள், நம்ம வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பாடு, நெருக்கம், இல்லை ஏதோ ஒரு கடன் தொல்லை, ஏதோ ஒரு பாடின் வழியாக நம்ம என்னை போயிட்டு கொண்டே இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய இருதயம் கலங்காது இருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாக நீங்கள் இருங்கள். நீ ஆண்டவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிற வேளையில் உங்களுடைய பாடுகளை மாற்றுகிற ஒரு தேவன் இருக்கிறார். உங்களுடைய இருதயம் கலங்காதபடிக்கு உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவரை நீங்கள் விசுவாசிக்கிற வேளையில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். என் அன்பான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ நான் சில நாட்களுக்கு முன்பதாக ஒருவருடைய சாட்சியை நான் படித்தேன். அவர் ஒரு சாராய வியாபாரி. சாராயத்தை விற்று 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 அதில் கிடைக்கிற பணத்தின் மூலமாக அநேக காரியங்களை சம்பாதித்தார். செல்ல செழிப்புடன் வாழ்ந்து கொண்டே இருந்தார். அவருடைய அந்த சாராய வியாபாரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமாக போயிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த சாராய வியாபாரத்தின் மூலமாக நிறைய பணங்களை சம்பாதிச்சார். ஆனால் அவர் ஒரு விஷயத்தை அறியல. அந்த சாராயத்தை குடிக்கிற அநேக ஜனங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருந்தார்கள். பாவத்தை செய்து கொண்டிருக்கார் என்பதை அறியாமல் பாவத்துக்கு மேல் பாவம், பாவத்துக்கு மேல் பாவம், பாவத்துக்கு மேல் பாவம். பைபிளில் சொல்லப்படுது பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த சாராய வியாபாரி அதை குறித்து கூட சிந்திக்காமல் அநேகரை தன்னுடைய வியாபாரத்தின் மூலமாக இழுத்து அநேகரை பாவத்தில் தள்ளிக்கொண்டே இருந்தார். அது மட்டுமில்லாமல் இவருக்கு பேர் கிடைத்தது, புகழ் கிடைத்தது, பணம் கிடைத்தது, அதிகமாக சம்பாதித்தார். ஒரு நாள் எதிர்ச்சலாக போய்கொண்டிருக்கல ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டார். விழுந்ததில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பேக்கில் அடிபட்டுச்சு, ஃப்ராக்சர் ஆகி போச்சு. பேக் போன், அதாவது பேக் போனில் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஸோ ஃப்ராக்சர் ஆன பிற்பாடாக அவர் மருத்துவமனையில் சேர்த்தாங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ டாக்டர்ஸ் சொன்னாங்க, உங்களுக்கு பேக்கில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுனால நரம்புகளெல்லாம் கட்டாகி போயிடுச்சு. ஸோ இன்னும் உங்களால் எலும்பியெல்லாம் நடக்க முடியாது, நீங்கள் இன்னும் படுத்த படுக்கை தான். ஸோ படுத்த படுக்கையில் இப்போ போய்விட்டார். டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க, மெடிசன் கைவிட்டுச்சு, அவர் வணங்கின தெய்வம் கைவிட்டாச்சு, எல்லாரும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த சாராய வியாபாரி இப்போ சாராயம் செய்ய வியாபாரம் செய்ய முடியல, ஒன்றுமே முடியாத பட்சத்தில் இப்போ படுக்கையில் கிடக்கிறாரு. டாய்லெட் போகிறதும் அதில் தான், யூரின் போகிறதும் அதில் தான், சாப்பிட்றதும் அதில் தான், எல்லாமே படுக்கையில் தான். ஒரு வாழ்க்கை எப்படி மாற்றி போ எப்படி புரட்டி போட்டுச்சுன்னு பாருங்கள். அதான் பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தை செய்துட்டே இருந்தோம், நான் ஒரு நாளைக்கு தண்டித்து விடுவார். அந்த தண்டனை அதிபயங்கரமாக இருக்கும். இவர் உணரவே இல்லை. அந்த உணராதனால தான் இவருக்கு தண்டனை கிடைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் கழிந்து சில கிறிஸ்தவர்கள் மூலமாக இவருக்கு இயேசு யார் என்பதை குறித்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து கொள்ள ஆரம்பித்தார்.
இயேசுவை அறிந்து கொண்ட இவர் இயேசுவுடன் இயேசு தன்னுடைய பாவத்தை மன்னிக்க முடியும், தன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய முடியும் என்பதை அறிந்து கொண்டார். அறிந்து கொண்டு மட்டுமில்லாமல் இவர் தினந்தோறும் ஜெபிக்க ஆரம்பிக்க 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 இவர் செய்த பாவங்கள் எல்லாம் அவருக்கு முன்பதாக ஒரு திரையிலிட்டு காண்பித்ததை போல எல்லாம் முன்னாடி வந்து கொண்டே இருந்துச்சு. அதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுக்காக பாவ அறிக்கை செய்து ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தார். ஜெபிக்க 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 அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தில் அவர் கடந்து சென்று கொண்டே இருந்தார். பாவங்கள் மன்னிக்கப்பட்டதனால் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அவர் இன்னும் அதிகமாக ஆண்டவரை தேட ஆரம்பித்தார். அந்த படுத்த படுக்கையிலும் கூட. ஆனால் ஆண்டவர் அற்புதமாக அவருக்கு சுகத்தை கொடுத்தார். படுத்த படுக்கையில் கிடந்த அவரால் இப்பொழுது எழும்பி நிற்க முடிகிறது, நடக்க முடிகிறது, தன் கால்களால் உணர முடிகிறது. எவ்வளோ பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். படுத்த படுக்கையில் கிடந்த அந்த மனிதனை சாராய வியாபாரி எப்பொழுது இந்த பாவத்திலிருந்து உணர்ந்தப்பட்டானோ, எப்பொழுது இந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பினானோ, அப்பொழுது ரட்சிக்கப்பட்டானோ, இயேசு அவன் பாவத்தை மன்னித்தார். இயேசு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலையை கொடுத்தார். என் அன்பான தேவ ஜனமே, பரலோக ராஜ்யத்திற்காக நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்பட வேண்டும். இந்த இந்த சாராயவருடைய வாழ்க்கையில் எப்படி ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார், அதே அற்புதத்தை ஆண்டவர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில செய்வார். எப்படிப்பட்ட பாவியானாலும் தள்ளாத நேசர், பாவிகளை நேசிக்கிற தேவன், பாவிகளை பாவங்களை மன்னிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து. உங்களுடைய பாவங்களை அவர் மன்னிக்க முடியும். இயேசு சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிற வேளை நிச்சயமாக ஆண்டவர் உங்களை பாவத்திலிருந்து மேற்கொள்வதற்கான வழிகளை செய்வார். சிலவங்க நினைப்பாங்க, நான் தொடர்ந்து பாவத்தை செஞ்சுட்டு இருக்கேன், என்னால் பாவத்திலிருந்து மேற்கொள்ளவே முடியலை, எவ்வளவுதான் நான் முயற்சி செய்தாலும் என்னால் முயற்சிகளை தோல்வியாக தான் எடுத்து, இன்னைக்கு குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு களவு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இல்லை பிறரை துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பிறரை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏதோ நான் நினைச்சிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் அது மேற்கொள்ள முடியலன்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போ, நான் உன்னோட இருப்பேன், நான் உன்னோட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று பரிசுத்த வேதம் தொழில்களை சொல்லுகிறது அல்லவா? நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவார். இருதயங்களை இருதயங்கள் கலங்காது இருப்பதாக, உங்கள் இருதயங்கள் கலங்காது இருப்பதால் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வார். ஆமென்.